வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் iyal one அறிவு நிலாங்கிற உரைநடை கொடுத்துருக்காங்க. அதற்கான நம்ம ஆன்சர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பாடத்தில் நம்ம வந்து தமிழின் இனிமைங்கிற பாடத்துக்கு ஆன்சர்ஸ் போட்டிருக்கோம். அதை பார்க்கலான்னா நம்ம சேனலில் இருக்குமே பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கேன், பார்த்து அதுக்கு ஆன்சர் குறிச்சிக்கோங்க. இப்போ நம்ம இந்த உரைநடைக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதற்கான ஒன் வேர்ட்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு ஏழாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. ஏழாவது பக்கம் எடுங்க. படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம் கொடுத்துருக்காங்களா, அதில் சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. அதில் முதல் கொஸ்டின், தற்போது இச்சொல்லுக்குரிய பொருள் டேஸ். ஆன்சர் வந்து இப்பொழுது. அடுத்து இரண்டாவது, குறிப்பேடு என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் குறிப்பு கூட்டல் ஏடு. அடுத்து எதை எதையோ என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் எதை கூட்டல் எதையோ. அடுத்து நாலாவது, அமைதி கூட்டல் ஆகி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து அமைதியாகி. அடுத்து ஐந்தாவது, திரும்ப கூட்டல் திரும்ப என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் திரும்ப திரும்ப. அடுத்து நமக்கு வினாக்களுக்கு விடையளிக்க கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்காக நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கவிநிலா, தன்மதி, அழகன் மூவரும் தாத்தா பாட்டியை கண்டதும் ஏன் மகிழ்ந்தனர்? ஆன்சர் வந்து நாலாவது பக்கம் இருக்குது. நாலாவது பக்கம் பாருங்கள். ஃபஸ்ட்டு மேலேருந்து மூணாவது லைனில் பாருங்கள், இன்றுன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து நாலாவது லைனில் கூறியிருந்தார் இருக்கும். அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். இன்று புதிர் போட்டு விளையாடலாம் என்று பாட்டி கூறியிருந்தார். அது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க, இரண்டு புதிர்களுக்கு விடையளித்தவர் யார்? ஆன்சர் வந்து எப்படி எழுதணும்னா, இரண்டு புதிர்களுக்கு விடையளித்தவர் கவிநிலா ஆவார். இரண்டு புதிர்களுக்கு விடையளித்தவர் கதி க கவிநிலா ஆ கவிநிலா ஆவார். யார் இருக்கா அதுக்கு பதிலாக கவிநிலா ஆவார்னு எழுதிக்கோங்க. அடுத்து புதிர்களுக்கு விடையளிக்க பாட்டி கூறிய விதிமுறைகள் யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு நாலாவது பக்கம் தான் இருக்குது. நாலாவது பக்கம் பாருங்க, நமக்கு ரெண்டாவது பேரா கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேருந்து அந்த ரெண்டாவது லைன் முடிவு வரைக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிரை கூறுவேன், அதற்கான விடைகளை அவரவர் கூற வேண்டும், தெரியவில்லை என்றால் தெரிந்தவர் விடை கூறலாம். இது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டின், காலியான உண்டியலில் ஒரே ஒரு நாணயத்தை தான் போட முடியும் என்று தன்மதி ஏன் கூறினார்? இதற்கான ஆன்சர் நமக்கு ஆறாவது பக்கம் இருக்குது. ஆறாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஆறாவது பக்கம் பாருங்க, மேலேருந்து ஃபஸ்ட்டு பேரால நாலாவது லைன் பாருங்க, ஒரே ஒரு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். ஒரே ஒரு நாணயத்தை போட்டவுடன் உண்டியல் காலியாக இருக்க இருக்காது, அதனால் ஒரு நாணயம் என்பதுதான் விடை. இது வந்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிந்தனை வினா பாருங்க, பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்ட புதிர்களில் உங்களுக்கு பிடித்த புதிர் எது, ஏன்? இதற்கான ஆன்சர் நமக்கு நாலாவது பக்கம் பாருங்கள். இது நமக்கு எந்த பு இதில் நமக்கு நிறைய புதிர் கொடுத்துருப்பாங்க. நம்ம எந்த புதிர் வேணால் குறிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு புதிர் குறிச்சிருக்கேன். நாலாவது பக்கத்தில் அரி ரெண்டாவது பேரா பார்த்தீங்களா? ரெண்டாவது பேராவில் மூணாவது லைன் பாருங்கள். அது உனக்கு சொந்தமானது, ஆனால் மற்றவர்கள் தான் அதை பயன்படுத்துவார்கள், அது என்ன? இந்த புதிர் தான் நான் குறிச்சிருக்கேன். நீங்கள் வேறு எந்த புதிர் வேணால் குறிக்கலாம். இது வந்து சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டின், சிந்தனை வினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம இந்த உரைநடைக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் துணை பாடத்துக்கும் அடுத்து பின்னாடி நமக்கு புக் பேக்ஸ் நமக்கு நிறையா கொடுத்துருக்காங்க. அந்த மதிப்பீடு கற்பவை கற்றபின் கருத்து நமக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர்ஸ்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank.